தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சபையாகிய நீங்கள் எல்லாரும் இந்த நாளை கூடி வந்து இந்த வார்த்தைகளை கேட்கறது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனம். ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் உங்கள் மத்தியில் சொல்கிறதுக்கு ஆண்டவர் எனக்கு தந்த வேத வசனம் மார்க்கு 7ஆம் அதிகாரம் 20, 21, 22 உங்க மத்தியில் நான் வாசிக்கிறேன். இப்போ உலகத்தில் வந்து என்னென்னதெல்லாம் வந்து தீட்டு தீட்டுன்னு நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு தீட்டு தீட்டுன்னு சொல்லி தொட்டா தொண்ணூறுமே தீட்டாவே இன்னைக்கு உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் நம்மளை படைத்தவர், வந்து நம்மளை உருவாக்குனவர், இதெல்லாம் தீட்டுங்கிறத இங்கே வந்து பேசுகிறாரு. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். 20, மனுஷனுக்குள்ள இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி ஏனி மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காமவிகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடு புறப்பட்டு வரும். 23, பொல்லாங்கானவைகளை ஆகிய இவைகளெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். பாருங்க, இதுல எப்படி மனுஷனை தீட்டுப்படுத்துன்னு சொல்லி நம்ம தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, நம்ம ஒவ்வொருத்தரையும் உருவாக்குனவர், இந்த உலகத்தை உண்டாக்குனவர், வானத்தை பூமியை உண்டாக்குன தேவாதி தேவன் தீட்டு எவைங்கிறத இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இதை விட்டுட்டு இன்னைக்கு மனிதர்கள் நம்ம வந்து என்னென்னதோ தீட்டு, செத்த வீட்டுக்கு போனா தீட்டு, இல்லாட்டி வேற ஏதாவது வந்து ஒரு வீட்டுக்கு ஏதாவது ஒரு விசேஷமா ஒரு பெரிய பிள்ளை ஆயிடுச்சு, அதை போயிட்டு பார்க்க வந்தா அது ஒரு தீட்டு, என்னென்னதே வந்து இன்னைக்கு தீட்டு தீட்டுன்னு சொல்லி வந்து நினைக்காததெல்லாம் தீட்டாவே சொல்லிக்கொண்டு இன்னைக்கு மனிதர்கள் வந்து பாரம்பரியங்கள், சடங்கா சாதனத்தெல்லாம் என்ன செய்றாங்க, கை கொண்டு நடக்கிறாங்க. ஆனா இவைகள் வந்து மனுஷனை என்ன செய்யுது, தீட்டுப்படுத்துது. தீட்டுப்படுத்தி மனுஷனை என்ன செய்யுது, மனுஷனோட இதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளை, விபசாரங்களை, வேஷத்தனங்கள் இதெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் வந்து உலகத்துல நடக்குது. இதெல்லாம் ஒரு தீட்டாக நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வந்து தேவையற்றதெல்லாம் தீட்டாகவே மனுஷனை நினைச்சுக்கிறாங்க. அதுக்கு வந்து செத்த வீட்டுக்கு போனாங்க குளிக்க வேண்டாம்னு சொல்லலை, குளிக்கணும். எப்படி குளிக்கணும்? அது வந்து ஒரு சாஸ்திர சடங்கமாக, எதையுமே தொடக்கூடாது, வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது, அப்படியா இப்படியான்னு சொல்லி ரொம்ப வந்து என்ன செய்யக்கூடாது, நம்மளை அலட்டி அதுக்காக முயற்சிகள் எடுக்கக்கூடாது. குளிக்கணும். இப்போ இங்கே போகிறோம், அழுகுறாங்க, மூக்க பிடிக்கிறாங்க, வந்து மூஞ்ச துடைக்கிறாங்க, அப்படிலாம் செஞ்சுட்டு நம்மளையும் சொல்றாங்க. இது வந்து நமக்கு ஒரு சுத்தம். வந்து என்ன செய்யணும், நம்ம வந்து குளிக்கணும். இதுன்னு வந்து தப்புன்னு சொல்லலை, குளிக்கணும். அதுக்குன்னு வந்து என்ன செய்யக்கூடாது, அதுக்காக வந்து இது தீட்டுன்னு நம்ம மனசுல நினைச்சு என்ன செய்யக்கூடாது, குளிக்கணும் அப்படின்னு குளிக்கக்கூடாது. இது ஆண்டவரை வந்து குளிக்க சொல்லி சொல்லலை. ஆண்டவரே ஒரு சில இடங்கள்ல என்ன செய்றாரு, செத்த பாடிகளை தொட்டு, செத்த ஒரு பெண்ணை தொட்டு, இன்னொரு ஒரு சகோதரனை தொட்டு என்ன செய்யறாரு, உயிரோட எழுப்பி விடுறாரு. அது அவர் தீட்டாக பார்க்கல. ஆனா இதுதான் தீட்டுன்னு சொல்றாரு. மனுஷனுடைய உள்ளத்திலிருந்து புறப்படுகிற ஒவ்வொன்றுமே தீட்டு. அப்புறம் கபடு பாருங்க, களவுகள், பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும், கபடு, காமவிகாரம், வன்னிக்கண்ணம், தூஷணம், பெருமை, மதிகேடு, இதெல்லாம் தீட்டான். இப்படிலாம் வச்சுக்கிறாங்க உலகத்துல. ஆனா இதெல்லாம் வந்து என்ன செய்யல, ஆண்டவர் விரும்பல. தீட்டுங்கிறத இதை தான் ஆண்டவர் சொல்றாரு. இந்த தீட்டுகள் நம்ம கிட்ட இருக்குமான்னு சொன்னாக்க நம்ம என்ன செய்ய முடியாது, ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாழ முடியாது, ஆண்டவர் நம்ம மேல பிரியமாக இருக்க முடியாது. அதனால இதெல்லாம் நம்ம உடனே விட வேண்டும். இதெல்லாம் நம்மளை விட்டு ஒதுங்கணும்னு சொன்னா ஏசப்பா நம்மளோட இருந்தா மட்டும்தான், நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்தா மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இது நம்மளை விட்டு விலகும். இதை வந்து இதுக்காக நம்ம விலகி வாழ முடியும். இந்த தீட்டு நம்மளை தொடாதபடி நம்ம வாழ்றதுக்கு, பரிசுத்தமா வாழ்றதுக்கு, ஆண்டவர்கிட்ட நெருங்கி வாழ்றதுக்கு, ஆண்டவர் என்ன ஆண்டவரோட பிள்ளையா இருந்தா மட்டும்தான் வந்து இந்த வசனத்துப்படி வாழ முடியும். அதனால வந்து தீட்டு எதை எடுத்தாலும் தீட்டாக நம்ம நினைக்க கூடாது. நான் கூட உங்களை வந்து இதை கேட்கிற அநேக பேர் சில வேளை இந்துக்கெல்லாம் கேட்கிறீங்க, எங்களை தொடர்பு கொள்றியா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. அதே போல இந்த நான் ஒரு இந்துல இருந்து வந்தவதான். இந்து குடும்பத்துல பிறந்த நாட்கள நான் வந்து ஸ்கூலுக்கு போகும்பொழுது ஸ்கூலுக்கு காலையில குளிச்சு போவேன். திரும்ப வரும்பொழுது எங்க அம்மா என்ன செய்வாங்க, எல்லாரும் தொட்டுட்டு வர, இங்க சாமி உள்ளுக்கு இருக்குது, உள்ளுக்கெல்லாம் நுழையக்கூடாது, நீ என்ன செய்ய, ஒண்ணு குளி, இல்லை நீ ஏதாவது பண்ண அப்படின்னு என்ன செய்வாங்க, எங்க அம்மா சொல்லி தருவாங்க. ட்ரெஸ்ஸை அவுத்து வேலி மேலே போட்டுறணும், போட்டுட்டு என்ன செய்யணும், மாட்டு வாழை போயிட்டு உருவி கும்பிடணும். அப்போ வந்து தீட்டு போயிடணும். இதெல்லாம் என்ன செய்ய, ஒரு மூட நம்பிக்கை. இதெல்லாம் வந்து தேவைன்றது. மாட்டு வாழை போயிட்டு தீட்டக்கூடாதுன்ட்டாக்க என்ன செய்யலாம், தீட்டு போயிருமா. இதுல மனுஷனுடைய நினைவு. ஆனா தீட்டு இப்படி அசுத்தமா நடக்கிறது, அசுத்தமான பேச்சுகள், கெட்ட எண்ணங்கள், பொறாமைகள், வன்கண்ணம், இதெல்லாம் என்ன செய்யறாங்க, தீட்டு. வந்து இவ்வளவு ஒரு வன்கண்ணம், ஒரு பொறாமையா அடுத்த ஒரு எரிச்சலா நினைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தீட்டு. இதெல்லாம் ஆண்டவருக்கு துக்கத்தை ஏற்படுத்தும். இதுதான் நம்ம ஆண்டவர் கிட்டைக்கு நெருங்க முடியாம ஆண்டவர்கிட்ட இருந்த ஆசீர்வாதங்களை பெறப்படாதபடி ஒரு தடை. அருமையானவர்களை அதை கேட்கிறார். இங்க யாரா இருக்குது, நான் சொல்லல, வேத வசனம் சொல்லுது, நம்மளை உண்டாக்குனவர் சொல்றாரு. அதனால தீட்டான இவைகளை விட்டு விட்டா ஏசப்பா உங்க மேல அதிகமாக பிரியமா இருப்பாரு. இன்னைக்கு விசுவாசியில நிறைய பேரு பார்த்தா இங்க வந்து சில சின்ன சின்ன தவறுகள், இன்னும் அந்த ஆரம்ப காலத்துல செய்த தவறுகள், ஏதாவது வழியில கிடக்க தேங்காய் எடுத்துக்கிறது, மாங்காய் எடுத்துக்கிறது, ஏதாவது கிடந்த வழியில ஏதாவது தூக்கிட்டு போறது, இதெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் ஒரு தீட்டு. நம்ம தொடக்கூடாது. ஆண்டவோட பிள்ளைகளாகி நம்ம தொடக்கூடாது. வழியில கிடந்தா உடம்புக்காரவங்க கெட்ட எடுத்து கொடுக்கணும். இதுதான் ஆண்டவோட பிள்ளைங்களுக்கு ஒரு அழகு. இப்ப ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருப்பாரு. இவ்விதமா வாழ்றதுக்கு ஆண்டவர் வந்து உதவி செய்வாரு. ஆண்டவர்கிட்ட நெருங்குறதுக்கு ஆண்டவர் இப்படிலாம் வாழ்ந்தாதான் ஆண்டவர் இருக்க முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமென்.